பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்திருக்கிறார் மாநிலங்களவை எம்பி கமல்ஹாசன். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த சந்திப்பின் பின்னணி என்ன? இது தொடர்பாக கமல்ஹாசன் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துகள் என்ன?
முதல் முறை மாநிலங்களவை எம்பியாக ஆகியிருக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பு என்பது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதில் தமிழகம் சார்ந்த சில முக்கிய கோரிக்கைகளை பிரதமரிடம் கமல்ஹாசன் முன்வைத்திருக்கிறார். அதில் மிக முக்கியமானது கீழடி. கீழடியினுடைய தொன்மையை மத்திய அரசு அங்கீகரிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை கமல்ஹாசன் முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பாக கமல்ஹாசன் விடுத்துள்ள அறிக்கையில், ஒரு கலைஞனாகவும் தமிழ்நாட்டின் பிரதிநிதியாகவும் பிரதமரிடம் சில கோரிக்கைகளை வைத்திருப்பதாகவும் அவற்றில் முக்கியமானது கீழடி என தெரிவித்திருக்கிறார். தமிழின் தொன்மையை, தமிழ் நாகரிகத்தின் பெருமையை உலகிற்கு உரக்க சொல்லும் தமிழர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளுக்கு பிரதமர் மோடி எப்போதும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையும் பிரதமரிடம் விடுத்திருக்கிறார். கீழடி ஆய்வு குறித்த அந்த அறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் அந்த அறிக்கையை மத்திய அரசு இன்னும் ஏற்று வெளியிடவில்லை. எனவே அவற்றை ஏற்று வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை தான் பிரதமரிடம் கமல்ஹாசன் முன்வைத்திருக்கிறார்.